வெரைட்டியாக இருக்கிறது சோளம் இருக்குண்ணா, இது மாங்காய் கொட்டை, இது பின்ன நம்ம பயறு, இது தேனலிக்காய், இது ஜாதிக்காய், இது கொய்யாப்பழம், இது காப்பி கொட்டை, இது பெலா கொட்டை.
இது மேக்ஸிமம் எந்த இடத்துல இல்லை, நான் உங்கள் இடத்துல தான் இதெல்லாம் பார்க்குறேன்.
ஆனால் இது நம்ம இடத்துல இருந்து கொஞ்சம் வெரைட்டியாக போட்டிருக்கோம். வர கஸ்டமருக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக யோசிக்கிறாங்க இல்லையா, அவங்க டிஃப்ரெண்டாக இப்போ கொடுக்குறதுக்காக இந்த பொருளை நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ, நாங்கள் வந்து போன இடத்துல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த அண்ணாச்சி இருக்கும், மாங்காய் இருக்கும்.
ஆ நம்ம ஷாப்பில் மேக்ஸிமம் வெரைட்டி எல்லாம் போட்டு வச்சுருக்கோம்.
ம்
பாருங்கள், இது பாவக்காய்.
ம்
சிலவங்களுக்கு பாவக்காய் பிடிக்கும், பாவக்காய், பீட்ரூட் இருக்குது. இது கன்னி மாங்காய் சொல்கிற ஒரு பொருள்.
ஆ
சிலவங்களுக்கு இந்த மூத்திர கல் அந்த மாதிரி உள்ள பிரச்சனை உள்ளவங்களுக்கு தனியாக போட்டு வச்சது தான் இந்த வாழைத்தண்டு.
ஓ, வாழைத்தண்டு.
வாழைத்தண்டு அதை சாப்பிட்டுக்கலாம். பின்ன நார்மலாக தான் பாருங்கள், சிலவங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னு சொல்கிறவங்களுக்கு பெப்பர் போட்டு வச்சுருக்கோம், குருமிளகு.
ஓ, குரு மிளகா அது. நான் வேற ஏதாவது நினச்சேண்ணா.
ஆமாம்,
மொத்தம் எத்தனை டிஷ் இங்கே வச்சிருக்கீங்க?
ஆனால் நம்ம பதினெட்டு இது வச்சுருக்கோம்.
பதினெட்டு ஃப்ளேவரில் வச்சிருக்கீங்க. எங்க எங்கண்ணா லொக்கேட்டாக இருக்கு?
ஆனால் இது கோழிக்கோடு ரோடுனா நாங்கள் சேரம்பாடில் தான் இந்த கடை போட்டிருக்கோம். லோ சேரம்பாடி லொக்கேஷன் தான் நாங்கள் இருக்கோம்.
இருக்குமா செக் போஸ்ட் இருந்து?
ஆமாம், சோலாடி செக் போஸ்ட் வந்து ரெண்டு கிலோமீட்டர் தான்.
சோலார் செக் போஸ்டா?
இங்கேருந்து சோலாடி செக் போஸ்ட் இருக்குது.
ஆமாம்,
நீங்கள் வயநாடுங்கிட்ட வரதா இருந்தால் நம்ம கடைக்கு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது.
ஓகேண்ணா.
எல்லாரும் இந்த உப்பில்லிட்ட மாங்காய், அண்ணாச்சி இந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்போம்.
ஆனால் நீங்கள்
நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னா இந்த ஸ்பாட்டுக்கு போய் ட்ரை பண்ணுங்க. சூப்பராக இருந்ததுங்க எல்லாமே. இடமும் பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. மறக்காம நீங்கள் வயநாடு, கோழிக்கோடு இந்த மாதிரி நீங்கள் போகும்போது இந்த சேரன்பாடி வழியாக போனீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்க.